வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய புதிய நாளில் உங்களோடு சேர்ந்து இறை வார்த்தையை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நம்மோடு இருப்பதால் எதுவும் நம்மை அச்சுறுத்த முடியாது. இப்பொழுது நம் மனதை குழப்பாமல் அமைதியாக்கி இறைவன் நமக்கு வழங்கும் இந்த இறைவார்த்தையை கேட்போமாக. இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் தொன்னூற்று மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் இறைவார்த்தை. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இந்த இறைவார்த்தை ஆண்டவரின் ஆட்சி நிலையானதையும் அவர் ஒரு வல்லமையான அரசராக உள்ளதையும் எடுத்துரைக்கின்றது. உலகம் எவ்வளவு குழப்பத்தில் இருந்தாலும் இறைவன் ஆட்சி செய்கிறார். அவரது ஆட்சி மட்டும்தான் அசைக்க முடியாதது, நிலையானது. நாம் வாழும் பூமி ஏற்கனவே அவர் உருவாக்கிய அமைப்பின் கீழ் இயங்குகின்றது. அது ஒரு வல்லமையான திட்டமிட்ட இறைவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. உலகத்தில் ஏற்படும் எல்லா குழப்பங்களுக்கும் நடுவே நாம் ஒரே ஒரு உண்மையை நம்ப வேண்டும். நம்முடைய இறைவன் ஆட்சி செய்கின்றார். மனிதர்கள் திட்டங்கள் மாறலாம், நாம் நம்பியவர்கள் நம்மை விட்டு விலகலாம், நம் வாழ்க்கை திடீரென தடுமாறலாம். ஆனால் அவர் மட்டும் என்றும் ஒரே மாதிரியாக ஆட்சி செய்கின்றார். இந்த இறைவார்த்தை இன்று உங்களை உற்சாகப்படுத்தும், உங்கள் பயங்களை அடக்கும் வல்லமை கொண்டது. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளை தொடங்கும் வேளையில் நான் உங்கள் சன்னதியில் என் முழு இதயத்தோடும் வந்து நிற்கின்றேன். உலகம் மாற்றமடைந்தாலும் நீங்கள் மட்டும் மாறாத அரசராக, அசைவுறாத தூணாக என் வாழ்வின் நடுவே நிற்கின்றீர்.
இன்று நான் என்னை மறந்துவிட்டு உங்கள் ஆட்சிக்கு கீழ் நடப்பதற்கான தயாள மனதுடன் இந்த நாளை உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். இந்த நாள் உங்கள் திட்டத்தின் ஒரு பாகம். எனவே நான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு வாய்ப்பும் நீங்கள் அனுமதித்த நிகழ்வுகள்தான் என்பதை நம்பிக்கையோடு ஏற்கின்றேன். ஆண்டவரே, நான் பேசும் வார்த்தைகள் உங்கள் வார்த்தையாயிருக்கட்டும். நான் செய்யும் செயல்கள் உங்கள் ஆசீர்வாதத்திற்குரியவையாக இருக்கட்டும். நான் பார்க்கும் பார்வை நீங்கள் காண்பது போலவே உணர்வுடையதாக இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் அதிர்ச்சிகளிலும் அமைதியாக, சிக்கல்களிலும் நம்பிக்கையுடன், வெற்றிகளிலும் பணிவுடன் நான் நடக்க உதவும். நான் மட்டும் வாழ வேண்டாம் ஆண்டவரே, நீங்கள் எனக்குள் வாழட்டும். என் வார்த்தைகளில் உங்கள் ஒளி ஒலிக்கட்டும். என் நடத்தையில் உங்கள் கருணை பிரதிபலிக்கட்டும். என் வாழ்வை நீங்கள் ஒரு கருவியாக மாற்றி பிறர் வாழ்வில் ஒளி பரப்ப உபயோகப்படுத்துங்கள். உங்கள் ஆட்சி என் உள்ளத்திலும் ஆரம்பிக்கட்டும். அந்த ஆட்சி என் உறவுகளிலும் என் சிந்தனைகளிலும் என் செயல்களிலும் பரவட்டும். இந்த நாளை நீரே நடத்துங்கள் ஆண்டவரே. ஓர் ஒளி போல, ஓர் வழிகாட்டியாக, ஓர் தந்தையாக, ஓர் நண்பராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகின்றேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.